புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்துல பெருமாளை நினைச்சு விரதம் இருந்தா நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதத்துல சிறந்த விரத முறையை கடைபிடித்தால் அந்த வருடம் முழுவதும் குறைவில்லாத செல்வத்தை பெற்று வாழ்வாங்க. இவ்வளவு சிறப்புமிக்க புரட்டாசி விரதத்துல எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். முதல்ல புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. புரட்டாசி மாதம் பல்வேறு சிறப்புகள் கொண்டது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில மேற்கொள்ளப்படும் விரதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதுக்கு முன்னாடி திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் பண்றாங்க. ஏன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் tamizvoice channel. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருமாள் கோவில்ல மிகப்பெரிய தலம் என்று சொல்லப்படுவது திருப்பதி ஏழுமலையான் கோவில். அந்த தலத்துக்கு அருகிலேயே பழைய காலத்துல பீமன் என்னும் குயவர் இருந்தாரு. அவரு பெருமாளோட தீவிர பக்தர். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணினாரு. ஆனா வேலை அதிகம் ஆனதுனால அவரால் பண்ண முடியல. கோவிலுக்கு போனாலும் நிதானமா நின்று வழிபடவே மாட்டாரு. சம்பிரதாய முறைப்படி வழிபடுறது அவருக்கு தெரியாது. ஆனா அவர் சொல்றது ஒரே ஒரு வார்த்தை தான்,
பெருமாளே எல்லாமே நீதான்.
அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்து விடுவாரு. சில நாட்கள் கழிஞ்சதும் கோவிலுக்கு போக முடியாத நிலை வந்துச்சு. அப்போ பீமன் என்ன செஞ்சாருன்னா, பெருமாளை நம்ம வீட்டுக்கே வர வைக்கணும்னு முடிவு பண்ணாரு. பீமன் ஒரு குயவர். உடனே களிமண்ணால பெருமாளோட சிலைய வடிவமைச்சாரு. பெருமாளுக்கு ஆபரணமோ அலங்காரமோ வாங்கும் நிலை அவருக்கு இல்லை. அதனால அந்த மண்ணிலேயே சிறு உருண்டை உருட்டி மாலை மாதிரி செஞ்சு அந்த மண் மாலையே பெருமாளுக்கு போட்டாரு. அந்த ஊரின் ராஜா தொண்டைமான். அவர் ஒரு பெருமாள் பக்தர். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு தங்க மாலை போடுவார். ஒரு நாள் அவர் கோயிலுக்கு போனபோது தங்க மாலை இல்லாம மண் மாலை இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. என்ன தவறு நடந்தது என்று யோசித்து தூங்கினார். அந்த இரவு அவருக்கு கனவில் பெருமாள் தோன்றினார். அங்கேதான் பீமனின் உண்மையான பக்தியை பற்றி ராஜாவுக்கு பெருமாளே சொன்னாராம். அதுக்கு பின் மன்னன் நேரடியாக பீமனின் குடிசைக்கே போய் அவருக்கு பொன்னும் பொருளும் நிறைய கொடுத்தார். ஆனா பீமன் அந்த பொருள்களின் மயங்காமல் இறுதி வரை பெருமாளையே நினைச்சுக்கிட்டு இருந்தார். இறுதியில அவரு வைகுண்டபதியே அடைஞ்சார். அந்த பக்தியை நினைவு கூர்ற மாதிரி தான் இன்னும் கூட திருப்பதியில பெருமாளுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் படைக்கிறாங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு எப்படி வழிபடலாம், விரதத்தை எப்படி துவங்கலான்னு பார்க்கலாம். புரட்டாசி வழிபாட்டை துவங்குவதற்கான சரியான நேரம் எது என்பதை தெரிந்து கொண்டு பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுகின்றன.
இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்மளுடைய துன்பம், பாவம் அனைத்தும் நீங்கி நன்மையும் புண்ணியமும் அதிகம் கிடைக்கும். இந்த மாதத்தில் வழிபட்டால் பெருமாளோட அனைத்து நலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதியன்று பிறக்கிறது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதேசி திதி இணைந்து வரும் நாளில் தான் பிறக்குது. இது கூடுதல் சிறப்புடையதாகும். இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடே மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுது. புரட்டாசி மாத பிறப்பு புதன்கிழமை, அதாவது ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது 3 மடங்கு பலனை தரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளோட அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாத வழிபாட்டினை கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடி முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து வைத்து விடலாம். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவைகளையும் படைத்து வழிபடலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகிறதோ அதை சொல்லியும் வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராமநாமத்தையும் மட்டும் கூட சொல்லி வழிபடலாம். தீப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளோட அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் குலதெய்வ அருள் கிடைக்கும்.